இன்றைய மன்னா லூக்கா ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். லூக்கா ஒன்று பதிமூன்று. தூதன் அவனை நோக்கி, சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் மனைவியாகிய எலிசபெத் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு யோவான் என்று பேரிடுவாயாக. இங்கு மற்றொரு ஒரு மனுஷனுக்கு கர்த்தருடைய தூதன் ஒரு சொன்ன ஒரு செய்தி என்னவென்றால், பயப்படாதே. ஏன் இந்த செய்தி சொல்லப்பட்டது என்றால், அந்த நேரத்தில் இந்த செய்தியை பெற்ற மனுஷன் பயந்தார். ஏனால் அவரும் தூதனை சந்தித்தபடினால் பயந்தார். அவருடைய பெயர் சகரியா. அவர் ஒரு ஆசாரிய ஊழியம் செய்து கொண்டிருந்தவர், கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருந்தவர். அந்த காலத்துல கர்த்தருடைய ஆலயத்துல போய் தூபம் காட்டுகிற வேலையை செய்து கொண்டிருந்தார், அந்த ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார். அந்த சமயத்துல கர்த்தருடைய தூதன் அங்கு தோன்றுகிறார். தோன்றின உடனே சகரியா கலங்கி பயமடைந்தார் என்று இதற்கு முந்தின வசனம் சொல்கிறது. ஏனென்றால் அவரும் கர்த்தருடைய தூதனை கண்டதனால் பயந்தார். கிதியோனை போல சகரியாவும் பயந்தார். ஆனால் அவருக்கு சொல்லப்பட்ட வார்த்தை, பயப்படாத, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. தூதன் பயத்தை மாத்திரம் நீக்கவில்லை, அதோடு சேர்த்து எதனால பயப்படாத என்று சொன்னார் என்றால், சகரியாவே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. வேண்டுதல்களை கேட்கிற தேவன் இன்னைக்கு நம்முடைய பயங்களை நீக்க விரும்புகிறார். சகரியாவின் வேண்டுதலை கேட்ட தேவன் சகரியாவுடைய பய பயத்தையும் நீக்கினார். உங்களுடைய ஜெபங்கள் அவருடைய சமூகத்தை கொண்டு அவருடைய சமூகத்தில் சென்று சேருகிறது. உங்களுடைய ஜெபங்கள் நீங்கள் எதற்காக காத்திருக்கிறீங்களோ அந்த விஷயத்துல அற்புதத்தை கொண்டு வரும். பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. அவர்கள் எதற்காக காத்து கொண்டிருந்தாங்களோ அந்த விஷயத்துல கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறேன் என்பதை இந்த கர்த்தருடைய தூதன் மூலமாக சொன்னார். சகரியாவே, உன் மனைவியாகிய எலிசபெத் கர்ப்பம் தரித்து ஒரு பிள்ளையை பெறுவாள். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் ஜெபத்துக்கு பதிலை கொடுக்கிற தேவன் இருக்கிறார். ஆகவேதான் நீ பயப்படாது என்று சொல்கிறார். உங்க ஜெபத்துக்கும் பதில் வரும், உங்க ஜெபமும் அற்புதங்களை கொண்டு வரும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வேளையில உம்முடைய பிள்ளைகளை தொடுவீராக, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா பயத்தையும் கர்த்தர் நீர் நீக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். எல்லா பயமும் நீங்குவதாக. அவங்க வேண்டுதல் எல்லாவற்றுக்கும் அற்புதம் செய்வீராக. பதிலை கர்த்தர் கொண்டு வரப்போகிறக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.